Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அம்முலு. அம்முலுவுக்கு திருமணம் ஆகிருச்சு. ஆனால் கணவன் மட்டும் இல்லை. என்ன கதை நடந்ததுன்னு பாலுவோட ஃப்ரெண்டு பாஸ்கரனுக்கு அம்முலுவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அதை தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறான். கேட்போமா? அம்முலு. அம்முவுக்கு தூக்கமே பிடிக்கவில்லை. பழக்க கோளாறு. அப்போதைக்கப்போது கடிகாரத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் மணி பார்க்க தெரிந்தால்தானே ஆன நேரம் தெரியும். அப்புறம் படுத்திருக்கவும் முடியவில்லை. எழுந்து போய் பல் விளக்கிவிட்டு வெந்நீர் அடுப்பை மூட்டி தாமிரம் பளபளக்க தேய்த்து செம்மண் பூசிய வெந்நீர் தவளையை அடுப்பில் ஏற்றினாள். பிறகு எண்ணெய் தேய்த்து கொண்டாள். அலகாபரத்தில் அங்கங்கே வெள்ளி சுடர் விட்டது. வேறு யாராவது வெற்றிலை மடித்து கொடுத்து குங்குமமிட்டு கௌரி கல்யாணம் பாடி தலையில் ஒரு கை எண்ணெய் வைத்தால் அவளுக்கு இஷ்டம்தான். ஆனால் மன்னி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். பஷணமெல்லாம் அம்முலுதான் பண்ணினாள். ஆனால் நேற்று முழுக்க சற்று உளைய காரியம்தான். இப்போ போய் நேரமாச்சுன்னு அண்ணா அரைக்கதவை தட்டி எப்படி எழுப்புவது? எதற்கும் ஸ்நானம் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் போட்டுவிட்டு வந்தால் மன்னியையும் குழந்தைகளையும் எழுப்ப சரியாயிருக்கும். முழுகிவிட்டு வந்து கண்ணாடி எதிரில் நின்றாள். அவள் நிறம் முற்ற சிவப்பை சேர்ந்ததல்ல, வெளுப்பும் அல்ல, இரண்டும் கலந்த ஒரு பொன்னிறம். முகத்தில் காலத்தின் வடுக்களோ வயதின் கோளாறுகளோ இல்லை. இன்னமும் 10 வருஷங்களானாலும் அவளால் இப்படியே இருக்க முடியுமோ என்னவோ. புன்னகையில் இடது கன்னம் குழிந்தது. குழந்தை மாதிரி கையை கொட்டி சிரித்து கொண்டே ஓடிப்போய் அண்ணாவின் அரைக்கதவை தட்டினாள். மன்னி, மன்னி. ம் ஆ. உள்ளிருந்து கொட்டாவிகள் கிளம்பின. மன்னி, தீபாவளி வந்துடுத்து, எழுந்திரு. இப்போதானே உடம்பை சாய்த்தேன். மதுரம் இன்னொரு கொட்டாவி விட்டாள். இதென்ன அக்கிரமம்? பாதி ராத்திரி 1:30 மணிக்கே தீபாவளி வந்துடுமா என்ன என்று அவள் அகமுடையான் சாப்பிட மறந்தாலும் கையில் கட்டிக்கொள்ள மறக்காத கை கடிகாரத்தை பார்த்து கொண்டே கேட்டான். பம்பாயெல்லாம் ராத்திரி முழுக்கவே தீபாவளிதான் என்றாள் மதுரம். உங்க அண்ணாவாத்து பெருமை இங்கே வேண்டாம். இந்த பக்கமெல்லாம் விடிய 2 நாளைக்கு தான் தீபாவளி. அதோ அம்முலு கதவை உடைக்க ஆரம்பித்து விட்டாள். சொன்னாலும் கேட்காது. மரியாதையா எழுந்து நீ வெளியே போய்விடு. நான் இன்னும் 4 மணி நேரமாவது தூங்கணும். விடிஞ்சா அமாவாசை, தர்ப்பணம் உண்டு தெரியுமோ? நோ. தர்ப்பணம் அப்புறம் பார்த்து கொள்ளலாம். இட்டிலி முன்னால் ஆகட்டும் என்று அவன் திரும்பி படுத்துக்கொண்டான். தூங்க விடமாட்டேங்கிறாளே பாவி, கொல்லிவாய் பிசாசு மாதிரி தானும் தூங்க மாட்டேன் என்கிறாள் என்று உரக்க திட்டிக் கொண்டே மதுரம் கதவை திறந்தாள். அம்முலு எதிரே நின்றாள். அவள் மனதில் பொங்கி வழியும் தீபாவளி கொந்தளிப்பில் மன்னியின் முகசுளிப்பு கூட தெரியவில்லை. மன்னி, மன்னி, தீபாவளி. அம்முலு கையை கொட்டினாள். முன்னால உன்னை தூக்கி மனையில் வைக்கலாம் வா. முகத்தை ஒரு வெட்டு வெட்டி கொண்டு மதுரம் வெந்நீருள் அரைப்பக்கம் சென்றாள். அடே வாசு, அடே மணி, சீனா, கமலம் எல்லாரும் எழுந்திரிங்கோ. தீபாவளி, தீபாவளி. இந்த செவிடு பண்ற ரகளையை பாரு என்று மாடியில் படுத்திருந்த மதுரத்தின் தம்பி பாலு இறைந்தான்.
என்னப்பா இப்படி கத்துற, காதில விழப்போகிறது. பாலுவின் நண்பன் பாஸ்கரன் பாலுவின் அழைப்பின் பேரில் தீபாவளிக்காக வந்திருந்தான். அவன் பெற்றோர்கள் வெளியூரில் இருந்தனர். இந்த ஒரு நாளைக்காக அவ்வளவு தூரம் எங்கே போவது? கவலையே படாத, அதில் காதில் குண்டு போட்டாலும் விழாது. படு செவி. ஐயையோ, இந்த வீட்டில் நாங்கள் பேசுவதெல்லாம் அம்முலுவுக்கு காது கேட்கும் என்றிருந்தால் எங்கள் அத்தனை பேருக்கும் நாக்கு இழுத்து விட வேண்டியதுதான். கௌரி கல்யாணம் வைபோகமே. யாரப்பா இது? குரல் ஜம்மன்று இருக்கிறதே, கம்பீரமா புருஷ குரல் மாதிரி. யாரு? எல்லாம் செவிடாம்பாள்தான். குரலில் என்ன சுத்தம், ஆனால் அவள் பாடுவது அவளுக்கே கேட்காதல்லவா? வாசுதேவ தவபால அரச குலகால. அம்முலுவின் குரல் கணீரென இயற்கையான காத்திரம் படைத்து நல்ல கனகனப்புடன் எழும்பி மலையருவி போல் வீட்டை நிறைத்தது. நட்டமுட்டியாய் தாயின் வழி கேட்டு நறுக்காய் 4 உருப்படிகள் தான் அவளுக்கு தெரியும். அவைகளும் அவளுக்கு காது கேட்காது. உள்ளே ஆனந்த சிவம் பல்லை கடித்து கொண்டு தலைமேல் போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டான். பாஸ்கரனும் பாலுவும் கீழிறங்கி வருகையில் குழந்தைகளெல்லாம் நீராடிவிட்டு எண்ணெய் பிசுக்கு உலருவதற்காக பழந்துணிகளை கட்டிக்கொண்டு மத்தாப்புகளை கொளுத்தி காண்பித்துக் கொண்டிருந்தன. அம்முலு கை குழந்தையை முழங்காலில் போட்டுக்கொண்டு எண்ணெய் தடவி கொண்டிருந்தாள். இன்னமும் சீயக்காய் தேய்க்கும் கட்டம் வரவில்லையாதலால் பாப்பா தலையை தூக்கி தூக்கி அவளையே பார்த்து பொக்கை வாயை காட்டி கொக்கரித்தது. மதுரம் புது துணிகளை எடுத்து வர மாடிக்கு சென்றிருந்தாள். எப்பவுமே அப்படித்தான். உடல் நலுங்காத வேலைகளை தனக்கு பங்கு போட்டுக் கொள்வதில் மதுரத்துக்கு அலாதி சாமர்த்தியம் உண்டு. வரப்பிரசாதி என்று கூட சொல்லலாம். சமையல் வீட்டு வேலைகளுக்கும் குழந்தைகளுக்கு பணிவிடைக்கும் அம்முலுதான். அம்முவின் அசாதாரண அழகை கண்டு பாஸ்கரன் பிரமித்து போனான். முட்கள் நடுவே சப்பாத்தி பூவை போல் இத்தனை பேர்களுக்கும் இடையில் அவள் அழகின் பூரிப்பில் ஒரு தனி ஒதுக்கம் வீட்டுக்கு புதிதாய் வந்திருக்கும் அவனால் அறிய முடிந்தது. ஆம், அவளே ஒரு தனி உலகத்தில் இருந்தாள். நித்திய மௌன உலகம். மற்றவர்கள் பேசினால் மௌன படங்களில் காண்பது போல உதட்டின் அசைவிலும் உடல் ஆட்டத்திலும் சமிக்கையிலும் அவள் அர்த்தம் கண்டு கொள்ளுமே ஒழிய வாய்ப்பேச்சிலிருந்து அறிந்து கொள்ள முடியாது. தினசரி குழந்தை பெரியவர்களின் கூக்குரலும் சிறுஞ்சண்டைகளும் பெருஞ்சண்டைகளும் நாகரிகம் முற்ற முற்ற நாளடைவில் உலகத்தை நாசத்துக்கே இழுத்துச் செல்லும் தெரு சத்தங்களும் சொல்வதெல்லாம் காது கேட்பதால் நேரும் கவலைகளும் அவள் உலகத்தில் புகுந்து மற்றவர்களை செய்வது போல் உடலையும் மனதையும் துளைத்து உருக்கி அவளை உழுக்க வைக்கவில்லை. அவளை விட 4 வயது மதுரம் இளையவள். ஆனால் மதுரத்திற்கு கன்னத்து சத்தை ஒட்ட ஆரம்பித்து விட்டது. ஆனால் அலங்காரம் பூச்சி எல்லாம் அமர்க்களம்தான். தான் இன்னும் புது மெருகு அழியாமல் இருப்பதாகவே எண்ணம். அம்முலுவின் முகத்தில் இன்னமும் பால் சொட்டிற்று. ஆயினும் கூந்தலில் மாத்திரம் இருண்ட மேகத்தில் மின்னல் போல் ஒன்றிரண்டு வெளிர்மயிர்கள் புரண்டன. அவள் பல்வேறு பிடுங்கல்களுக்கு ஆளாகவில்லை.
கணப்பு சட்டியில் தணல் மூடிய பொன்னுருண்டை போல் ஒரே ஒரு மகோ உன்னதமான துயரத்தில் துலங்கிக் கொண்டிருந்தாள். பாலுவையும் பாஸ்கரையும் பார்த்துவிட்டு சட்டென எழுந்து புன்னகை புரிந்த வண்ணம் குழந்தையை அலாக்காய் தூக்கி கொண்டு வெந்நீர் அறையுள் சென்றாள். உடம்பை பார், சரியான நாட்டுக்கட்டை என்றான் பாலு. பாஸ்கரனுக்கு திடாரென்று பாலுவை கண்டு கரிப்பு எடுத்தது. என்ன முழிக்கிறாய்? நாட்டுக்கட்டை என்றால் எல்லா விதத்திலும் நாட்டுக்கட்டைதான். எழுத படிக்க தெரியாது, எல்லாம் கை நாட்டுதான். இந்த இடது கை பெருவிரல் குறி செவிடாம்பாள் இல்லை, அம்முலு இல்லை, அலமேலு அம்மாளுடையது. இன்று முழுவதும் பற்று பாத்திரங்களை தேய் அல்லது கிணற்றிலிருந்து ஜலம் இழுத்து ஊற்று என்றால் செய்து கொண்டிருப்பாள். அதுவும் என் அக்காளுக்கு வேலை வாங்க சொல்லிக் கொடுக்கணுமா? அம்முலுவுக்கு பாலு தன்னை ஏளனம் பண்ணுவதெல்லாம் தெரியாது. கொல்லைப்புறத்து முற்றத்தில் குழந்தையின் தலையை துவட்டி கொண்டே ஆகாயத்தை குழந்தைக்கு சுட்டி வேடிக்கை காட்டி கொண்டிருந்தாள். திடாரென்று ஒரு அவுட்டு வானம் கிளம்பி ஆகாயத்தில் சீறிக்கொண்டே சென்று பட்டென்று வெடித்தது. அதனின்று நாலைந்து வர்ணங்களில் நட்சத்திர கூட்டங்கள் உதிர்ந்து குடை கவிந்து அவிந்தன. ஆயினும் ஒரே ஒரு நீலப்பொறி மாத்திரம் அழியாது வெகு தூரம் வானவெளியில் தனியே மிதந்து சென்றது. அதன் கதியை கண்ணுக்கெட்டியவரை கவனித்த வண்ணம் அம்முலு அதிசயத்து நின்றாள். அது கடைசியாய் கரியாய்தான் ஆயிற்றோ அல்லது நட்சத்திரங்களுடன் கலந்து விட்டதோ நிச்சயமாய் தெரியவில்லை. அம்முலு பெருமூச்செறிந்தாள். குழந்தையை தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். மதுரம் புது துணிகளுக்கு குங்குமம் தடவி கொசுவி கொண்டிருந்தாள். குழந்தைகள் அவளை சுற்றி ஆரவாரித்துக் கொண்டிருந்தன. ஆனந்த சிவம் அறையை விட்டு வெளியே வந்து நின்று கையை முறித்து முதுகை சொரிந்து கொண்டிருந்தான். இந்தாடா வாசு, உனக்கு சொக்காய் வேஷ்டி. மணி, உனக்கு அரை நிஜார் சொக்காய். சீனு, உனக்கு சொக்காய் வேஷ்டி. கமலுவுக்கு பாவாடை ஜாக்கெட். எனக்கு புடவை ரவிக்கை. பாலு, உனக்கும் உன் அத்திம்பேருக்கும் வேஷ்டி துண்டு. அம்முலு எல்லோருக்கும் பங்கீடாவதை பார்த்து கொண்டு வாய் பேசாது தன் பங்கிற்காக காத்து கொண்டிருந்தாள். முகத்தில் ஆவல் ததும்ப புன்சிரிப்புடன் அப்படி அவள் நின்றது அப்பா ஆபீஸிலிருந்து வருகையில் வாங்கி வந்த பொட்டலத்தை பிரிக்க காத்து கொண்டிருந்த குழந்தை மாதிரி இருந்தது. திடாரென்று இம்சையான மௌனம் அங்கு தேங்கியது. அம்முலுவை அவர்கள் அடியோடு மறந்துவிட்டார்கள். பாஸ்கரனுக்கு முகம் திகுதிகு என்று எரிந்தது. கண்ணுக்கெதிரில் இருள் தூலங்கள் கூட்டானிட்டாற்போல் ஒன்றன் பின் ஒன்று குறுக்கே பாய்ந்து சென்றன. இங்கு நான் ஏன் வந்து மாட்டிக்கொண்டேன்? இந்த வீடே காடு மாதிரி இருந்ததே ஒழிய வீடா இல்லை. அவரவர் துணியை அவரவர் பீத்து கொண்டு நிற்பதை பார்த்தால் மாமிச துண்டை முன்னாங்கால்களுக்கிடையில் பதுக்கிக் கொண்டு ஒன்றுக்கொன்று உர்ரென்று உரிமை கொண்டிருக்கும் மிருகங்கள். அம்முலு ஆனந்த சிவத்தின் முகத்தில் அசடு தட்டிற்று. போன தீபாவளிக்கு என்ன பண்ணினானோ அல்லது இந்த தீபாவளிக்கு பாஸ்கரன் இல்லாவிட்டால் என்ன சாக்கு சொல்லி தட்டி கழித்திருப்பானோ? இருந்தாலும் மூணாம் மனிதனுக்கெதிரில் மதுரத்தை பார்த்து கடுகடுவென விழித்தான்.
மதுரம் மென்று விழுங்கினாள். எல்லாம் ஏகப்பட்ட செலவாயிடுத்து. நான் என்ன பண்றது? உள்ளே என் கல்யாண புடவை இருக்கு, வேணுமானால். ஆனந்த சிவம் பல்லை கடித்து கொண்டு சீறினான். கொண்டு வா அதை. இல்லை, இவளை அழைத்து கொண்டு போய் கொடு. என்ன சார் பாருங்கோ இந்த பொம்மநாட்டிங்களை, நமக்கு இவர்களோடு கடைக்கு போக பொழுது இல்லையே என்று காசை இவர்கள் கிட்டே விட்டால் இப்படிதான். தன் காரியம் தன் கணக்குதான். Damn you! உங்களை பற்றி எனக்கொன்னும் தெரிய வேண்டாம். இங்கே நான் ஏன் வந்து மாட்டிக்கொண்டேன்? Damn you, damn Balu, damn all of you. பட்டுப்புடவையுடன் அம்முலு மாடி அறையிலிருந்து வெளிப்பட்டாள். சுயம்வர மண்டபத்திற்கு வந்த ராஜகுமாரி மாதிரி இருந்தாள். அவள் பின்னால் மதுரம் புது புடவையை கட்டியும் சோபை இழந்து தாதி மாதிரி. அம்முலு வந்து அண்ணனை நமஸ்கரித்தாள். ஆனந்த சிவத்துக்கு தொண்டையை என்னவோ பண்ணிற்று. விழிகளில் கண்ணீர் விளிம்பு கட்டியது. தொண்டையை பலமாய் கனைத்து கொண்டு ஸ்நானத்திற்கு சரேலென்று சென்றான். அம்முலு மன்னியை சேவித்து கொண்டாள். மதுரம் கண்ணை சிமிட்டு கொண்டே தீர்க்க சுமங்கலி பவா என்று ஆசிர்வதித்தாள். ஆசி சாபம் போல் ஒலித்தது. பாஸ்கரனுக்கு குளித்துவிட்டு படியேறுகையில் ஏண்டாப்பா இந்த வீட்டிற்கு வந்தோம் என்ற ஒரே எண்ணம். இசைத்தட்டில் கீறல் விழுந்தாற்போல் திரும்ப திரும்ப அதே எண்ணம். இடம் தூக்கி எடுத்து விடுவாரின்றி நெஞ்சில் தவித்தது. மாடியில் ஆனந்த சிவம் மதுரத்திற்கு பட்டாசு சுட கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தான். 5 பெற்றும் இன்னமும் ஆசை விடவில்லை. அவளுக்கும் பட்டாசுக்கு பயப்பட ஆசை விடவில்லை. பாஸ்கரன் பாலு அறைக்கு சென்றான். பாலு ஒரு சோமாசியை அப்படியே முழுசாய் விழுங்க முயன்று கொண்டிருந்தான். அம்முலுவின் கணவன் எங்கே என்று பாஸ்கரன் ஏதோ பேச்சுவாக்கில் கேட்பது போல் கேட்டான். ஓ, அதுவா? அது ஒரு கதை. அவள் கணவன் எங்கே என்று ஒருத்தருக்கும் தெரியாது. அவன் ஒரு சங்கீத வித்வான். அப்படியென்றால் என்ன தெரியுமோ இல்லையோ? தேங்காய் மூடி வித்வான், இஸ்பேட் ராஜா. வாய் நிறைய அடைத்து கொண்டு கன்னம் உப்ப குதப்புகையில் பாலுவின் விழிகள் பயங்கரமாய் பிதுங்கின. அக்காவுக்கும் அம்முலுவுக்கும் ஒரே பந்தலில்தான் கல்யாணம் நடந்தது. பையன் கொஞ்சம் தரிதலை. படிப்பு வரவில்லை என்றுதான் பாட்டில் போட்டிருந்தார்கள் என்று பந்தல் பேச்சு. ஏதோ பொறுப்பையும் தலையில் கட்டி போட்டால் பையன் உருப்பட்டு விடுவான் என்று பெற்றவர்கள் எண்ணம். அதனால் ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வைத்தார்கள். அவனுக்கும் அம்முலுவுக்கும் ஒரு வயது வித்தியாசம்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் ஒரு 10 வருஷத்திற்கு முந்தைய கதை சொல்கிறேன். தலை தீபாவளி வந்தது. அதுவும் ஒன்றாக தான் நடந்தது. மாப்பிள்ளை பையனை வழக்கம் போல் கூப்பிட்டிருந்தார்கள். மாப்பிள்ளை ஒரு கல்லிழைத்த மோதிரத்தை சண்டை போட்டு வாங்கினார். வித்வான் அட்சரம் எண்ணி தாளம் போடுவது சபைக்கு எப்படி தெரிகிறது? எல்லாம் குஷியாதான் இருந்தது. மாப்பிள்ளை பையன்கள் பட்டாசு சுட்டான்கள். பொண்டாட்டிகளுக்கும் சுட கற்றுக் கொடுத்தான்கள். இல்லையா சேஷ்டையெல்லாம். பாலு தாத்தா மாதிரி பேசினான். பொல்லாத வேலை வந்தால் யார் என்ன பண்ண முடியும்? அம்முலு பட்டாசு வெடித்து அப்பொழுதுதான் அணைந்து போன விளக்கை குனிந்து ஏற்றி கொண்டிருந்தாள். அம்முலு புதப்புடவையும் புது பெண்ணுமாய் விளக்கை ஏற்றுகையில் எப்படி இருந்திருப்பாள்? அந்த காட்சியை எண்ணி பார்த்துக்கொள். அவள் அகமுடையானுக்கு திடாரென குமாலம் பிறந்துவிட்டது. கல்யாணி ராகத்தின் உத்தஸ்யாயி ஸ்வரத்தை ஒரே மூச்சாய் பிடித்து கொண்டு இரண்டு கைகளிலும் ஓலை பட்டாசுகளை பக்கத்து விளக்கில் ஏற்றி அவள் முகத்துக்கெதிரே பிடித்தான். படார்! இரண்டு காதுகளையும் கெட்டியாய் பொத்தி கொண்டு அம்முலு அப்படியே குனிந்த தலை நிமிராது குன்றி உட்கார்ந்து விட்டாள். பையனுக்கு கிலி பிடித்து விட்டது. ஏதோ செய்யத்தகாததை செய்துவிட்டோம் என்று தெரிந்துவிட்டது. இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்தான். அம்முலு, அம்முலு. அன்றிலிருந்து அம்முலுவுக்கு காதே கேட்கவில்லை. திருப்பி திருப்பி என்ன கேட்டாலும் நீளமாய் ஒரே சத்தம்தான் எனக்கு கேட்கிறது. யாரோ பாடுறாளா என்பாள். என்ன நடந்தது, ஏது நடந்தது, மாப்பிள்ளை பையன் எங்கே? மாப்பிள்ளை பையனாவது மண்ணாங்கட்டியாவது எண்ணெய் ஸ்நானம் பண்ணி புது வேஷ்டியுடன் ஓடினவன்தான் இன்னமும் அகப்பட போகிறான். இங்கு வந்தவனும் இல்லை, அவன் வீட்டுக்கு திரும்பியவனும் இல்லை. ஆச்சு, 10 வருஷங்களும் போச்சு. அவனை தேடாத இடமில்லை. அம்முலுவுக்கு பண்ணாத வைத்தியமில்லை. ஒன்றும் பயனில்லை. காதும் போச்சு, கணவனும் போனான், வாழ்வும் போச்சு. அதே ஏக்கத்தில் அம்முலுவின் தாயார் இறந்து விட்டாள். ஒரே பெண். அப்புறம் அம்முலுவுக்கு கதி ஆனந்த சிவம்தான். அம்முலு மனம் என்ன பாடுபட்டிருக்குமோ அதை ஆராய எனக்கு யோக்கியதும் இல்லை, தைரியமும் இல்லை. அவள் தன் வாழ்க்கையின் சூன்யத்தில்தான் ஐக்கியமாகிவிட்டாளோ, அல்லது இன்னமும் என்றாவது ஒரு நாள் அவள் கணவன் திரும்பி வருவான் என்னும் நம்பிக்கையில்தான் இன்னமும் ஓட்டிக்கொண்டு உயிர் வாழ்கிறாளோ? அறைக்கு வெளியே யாரோ போகும் அரவம் கேட்டது. பாஸ்கரன் எட்டி பார்த்தான். அம்முலு புது புடவையை சரசரக்க வானவீதியில் மிதந்து சென்ற நீல பொறி போல் அதிசய கனவு கண்டு இன்னும் அதனின்று விழித்தெழாத கண்களுடன் புன்னகை புரிந்த வண்ணம் நிதானமாய் மாடிப்படி வழியாக கீழே போய்க் கொண்டிருந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் அம்முலு என்ன தப்பு பண்ணா? அவளுக்கும் அவங்களோட அண்ணனுக்கும் ஒரே மேடையில் தான் திருமணமும் நடந்திருக்கு. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரே மேடையில் திருமணம் நடந்துச்சுன்னா ஒரு வாழ்க்கை தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் ஒருவேளை அம்முலுவோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சோ. அம்முலுக்கு காது கேட்காததுக்கு யாருங்க காரணம்? என்னதான் கணவனோ தெரில, தப்பிச்சு ஓடிட்டான். இதையெல்லாம் வீட்டில் இருக்கவங்க ஒரு பெருசாகவே எடுத்துக்கல. அம்முலுவை ஒரு வீட்டு வேலைக்காரியாக வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியிலேருந்து வந்த பாஸ்கரனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது, பாவம் இந்த பொண்ணு, என்னடா இவளுக்கு வாழ்க்கையில் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறான். அம்முலுவையும் ஒரு விதத்தில் அவன் ரசிக்கிறான். ஆனால் அந்த வீட்டில் அம்முலுவுக்கு இருக்கிற மரியாதை, வருஷத்துக்கு ஒரு தடவை வர தீபாவளிக்கு ஒரு புது துணி கூட எடுத்து தரணும்னு தோணாத குடும்பத்தில் தான் அவள் வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த அம்முலு மாதிரி எத்தனை பெண்களோட வாழ்க்கைகள் இன்னுமே போயிட்டு தான் இருக்குது. இவளுக்காவது காது கேட்கல, காது கேட்டுக்கிட்டே எல்லாத்தையும் சகிச்சிட்டு இருக்கிற பெண்களும் உண்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.